வணக்கம். நவ கிரகங்களில் ஒன்றான ராகு கேது எப்படி உருவானது அப்படின்னும் இதற்காக பரிகாரம் செய்யும் தலங்கள் எங்கெங்கு உள்ளது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸ்வர்பானு அப்படிங்கிற அசுரன் தேவர்களைப் போல தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு மோகினி தரும் அமிர்தத்தை குடிப்பதற்காக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் அமர்ந்தார். இதை அறியாத மோகினி ஸ்வர்ண ஸ்வர்பானுவிற்கும் அமிர்தத்தை வழங்க அவரும் அதை உடனடியாக பருகிவிட்டார். இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அசுரன் அப்படிங்கிறத மோகினிக்கு உடனடியாக உணர்த்துனாங்க. உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் இருந்த மோகினி அமிர்தம் வழங்குவதற்காக வைத்திருந்த அகப்பையை கொண்டு ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்தார். இதனால் உடல் வேறு தலை வேறாக பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் ஸ்வர்பானுவின் உயிர் பிரியாமல் இருந்தது. இதையடுத்து துண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடல் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகியது. பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகுவானது. பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேதுவானது. ராகுவும் கேதுவும் வெட்டப்பட்ட போது ஒரு துண்டானது நாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டானது கீழ்பெரும் பள்ளத்திலும் விழுந்ததாக கூறுகிறது ஐதீகம். ராசி சக்கரத்தில் ஏழு கிரகங்களும் வலமாக சுற்றி வருவர். ஆனால் ராகுவும் கேதுவும் அவர்களுக்கு எதிர் திசையில் சுற்றி வருவாங்க. இந்த ராகு கேதுகளுக்கான பரிகார ஆலயங்கள் எங்கெங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் இடத்துல இருக்கிறது ஸ்ரீ காளகஸ்தி. சென்னையிலிருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பதியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள புகழ்பெற்ற ராகு கேது தலமான இங்கு இறைவன் காளத்திநாதர் அப்படிங்கிற அப்படின்னும் அம்பாள் ஞான பூங்கோதை அப்படிங்கிற திருப்பெயரோடும் எழுந்தருளி இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழ்பெரும் பள்ளம். மயிலாடுதுறை மற்றும் சீர்காழியிலிருந்து இந்த தலத்திற்கு செல்லலாம். நாகேஸ்வரர் மூலவராக உள்ள இந்த கோவில் ராகு கே கேது பகவானுக்குரிய பரிகார தலமாக இருங்குது இருக்குது. திருநாகேஸ்வரம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாகேஸ்வரனையும் பிறையணி வானுதலால் அம்மனையும் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள நாகராஜரையும் வழங் வணங்கி தோஷம் நீங்க பெறலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா கும்பகோணம் நகரின் மையத்திலேயே அமைந்துள்ள நாகேஸ்வரர் கோவிலில் அருள்பாலிக்கும் நாகேஸ்வரரும் பெரிய நாயகியும் தோஷம் விலக்கி நன்மை அருள்கிறார்கள். ஆதிசேஷன் வழிபட்ட தலமாக இது சொல்லப்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாமணி. மன்னார்குடிக்கு வடக்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்தலத்தில் நாகநாதனும் அமிர்த நாயகியும் அருள் புரிகிறாங்க. பாதாளத்திலிருந்து ஆதிசேஷன் தோன்றி வழிபட்டதால் பாதாளீச்சரம் அப்படின்னும் இந்த தலத்தை சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம். கும்பகோணம் அல்லது மயிலாடுதுறையிலிருந்து பேரளம் வழியாக இந்த தலத்தை அடையலாம். இத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் பாம்பு பாம்புரேஸ்வரரையும் வண்டார் பூங்குழலையும் தரிசிக்க தோஷங்கள் எல்லாம் விலகி ஓடுவதா ஐதீகம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம். கும்பகோணம் அல்லது மயிலாடுதுறையிலிருந்து நன்னிலம் வழியாக இந்த தலத்தை அடையலாம். ராகுவும் கேதுவும் சேர்ந்திருக்கும் அரிய கோலத்தை இங்கு தரிசிக்க முடியும். அடுத்ததை பார்த்திங்கன்னா நாகூர். நாகப்பட்டினத்திற்கு அருகே உள்ள இத்தலத்தில் நாகவல்லி சமேத நாகநாதராக இறைவன் அருள்பாலிக்கிறார். நாகராஜன் பூஜித்து பேறு பெற்ற தலம் இது. அடுத்ததாக பேரையூர். புதுக்கோட்டைக்கு அருகேயுள்ள திருமயத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்தலம். மூலவராக நாகநாதரும் அம்மன் பிரகதாம்பாள் என்னும் திருப்பெயரோடும் இருக்கிறாங்க. நாகராஜன் பூஜித்த தலம் இது. அடுத்ததாக நயினார் கோவில். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. சவுந்தரநாயகி சமேதர சமேத நாகநாதராக இங்கு இறைவன் அருள்பாலிக்கிறார். அடுத்தது நாகமுகுந்தன் குடி. இது வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியிலிருந்து வடமேற்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைந்துள்ளது. இது ராகு கேச தோஷ நிவர்த்திக்கு உண்மையிலேயே பெயர் போன தலம். அடுத்ததாக நாகப்பட்டினம். காயா காயா ரோகணேஸ்வரர் அப்படின்னு இந்த தல இறைவனை ஆதிசேஷன் பூஜித்து மகிழ்ந்தார்னு சொல்லுவாங்க. அம்பாளுக்கு நீலாயதாட்சி அப்படின்னு பெயர். அடுத்ததாக குன்றத்தூர். சென்னையை அடுத்து பூவிருந்தவல்லிக்கு அருகேயுள்ள இந்த தலத்தில் காமாட்சி அம்மன் சமேதராக அருள் பாலிக்கும் நாகேஸ்வரர் சர்ப்ப தோஷங்களை நீக்கி ஆனந்தம் அளிக்கிறதா ஐதீகம். அடுத்தது கெருகம்பாக்கம். சென்னை போரூர் குன்றத்தூர் பாதையில் உள்ளது கெருகம்பாக்கம். போரூர் சந்திப்பிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவு. நீலகண்டேஸ்வரர் ஆதி காமாட்சின்னு திருப்பெயர்களோடு இறைவனும் இறைவியும் பக்தர்களுக்கு தோஷம் விலக்கி அருள் பாலிக்கிறாங்க. அடுத்ததாக கோடகநல்லூர். திருநெல்வேலியிலிருந்து மேற்கே பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் அமைந்துள்ளது. காளத்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடு இறைவன் அருள் பாலிக்கிறார். அடுத்ததான் திருக்களஞ்சேரி. மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு அருகேயுள்ள இங்கு மூலவர் நாகநாதர் சுயம்புலிங்கமாக அருள் பரப்பி தோஷம் நீக்குகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆம்பூர். வேலூர் வாணியம்பாடிக்கு அருகில் உள்ள இந்த தலத்தில் அபயவல்லி நாகரத்ன சுவாமி அப்படிங்கிற திருப்பெயர்களோடு இறைவனும் இறைவியும் அருள் பாலிக்கிறாங்க. இதில் எந்த தலம் நமக்கு பக்கத்தில் இருக்கோ அங்கே போயிட்டு ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க வழிபட்டு வருவது சிறப்பு. மேலும் தக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.